TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு 9087128388. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று அடிக்கடி இந்த சாதி ஆணவ படுகொலைகள், சாதிய மோதல்கள், மத மோதல்கள் என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அப்பொழுதெல்லாம் 2-3 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சமூக ஊடகங்களில் மக்கள் அப்படியே அதற்கு தீர்வு காண்டே ஆக வேண்டும் என்றெல்லாம் பேசுவார்கள், எழுதுவார்கள். அதற்கு பிறகு மறந்து போய் விடுவார்கள் அடுத்த நிகழ்வு நடக்கும் வரையிலும். ஆனாலும் இது தொடர்ந்து அப்படியே நீடித்துக்கொண்டு இந்த சாதி மத ஆகிய இந்த சுவர்கள் தடித்து கொண்டே இருக்கின்றன அப்படிங்கிறதான் நடைமுறை உண்மையாக இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் தீர்வு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழருடைய வாழ்க்கையில் இதற்கெல்லாம் தீர்வு காணப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வடவர்கள், வடவேத ஸ்மார்த்த பிராமணிய இந்த வர்ணாசிரம ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் இங்கே நுழைந்த போது அவ்வப்பொழுது எழுகின்ற இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் சமன்படுத்தவும் அதை மக்கள் மனதிலிருந்து வேரோடு அகற்றவும் சான்றோர்களும் ஆன்றோர்களும் தோன்றி தொடர்ந்து வந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அவைப்பாட்டியார் கூறுவதை நாம் கேட்டிருப்போம். சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா இட்டார் பெரியோர் இடாதவர் இழிகுலத்தோர் என்று. அதாவது வந்து பிறருக்கு உதவக்கூடிய மனநிலை கொண்டவர்கள்தான் பெரியவர்கள், உயர்ந்த குலத்தோர், உயர்ந்த சாதியினர். தம்மிடம் பணம் இருந்தும் வசதி இருந்தும் பிறருக்கு கொடுப்பதற்கு மனம் இல்லாதவர்கள் கீழ் சாதியினர் என்று அப்படி அவ்வளவு அழகாக கூறுகிறார் அவ்வைப்பாட்டியார். அதே போல திருவள்ளுவரும் சாதி குறித்து கூறியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. சாதிகள் இல்லையடி பாப்பா என்று மகாகவி பாரதி பாடினார். இப்படி தொடர்ந்து ஒரு 100 ஆண்டுகளுக்கு அல்லது 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எப்பொழுதெல்லாம் இந்த சாதி ஏற்றத்தாழ்வுகள் தமிழ் சமூகத்திலே நுழைகிறதோ அப்போதெல்லாம் அது தவறு என்று சுட்டிக்காட்டுவதற்கு ஆன்றோர்களும் சான்றோர்களும் இருந்திருக்கிறார்கள். அவர்களை தன் ஐயர்கள் என்று அழைக்கிறார்கள். ஐயர் என்றால் உடனே அது சாதி அல்ல. ஐயா என்றால் தமிழில் மதிப்புமிக்க ஆண் பெரியவரை குறிக்கக்கூடியது. ஐயை என்றால் மதிப்புமிக்க பெண் பெரியவரை குறிக்கக்கூடியது ஐயை. பொதுவாகவே இந்த இருவரையும் குறிப்பதற்கான ஒரு மதிப்புமிக்க சொல்லாகத்தான் ஐயர் என்ற சொல் தமிழ் சொல். அப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தொடர்ந்து அவ்வப்பொழுது மக்கள் தோன்றிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள், மக்களுக்கு உணர்த்தி கொண்டே இருந்திருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா திருமண முறை எப்படி இருந்ததுன்னா காதல் திருமணம் தான் தமிழர் உடைய சமூகத்தினுடைய இயல்பான ஒன்று. ஆண் பெண் இரண்டு பேசுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா களவொழுக்கம் என்றே அப்பொழுது வந்து கடந்த சங்க இலக்கியங்கள் இருக்கிறது. இப்பொழுது அது கொச்சையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அப்போது கள ஒழுக்கம் என்றால் என்ன என்றால், திருமணமாகாத ஆண் பெண் ஒருவரை ஒருவர் விரும்பி அவர்கள் திருமணம் செய்து கொள்வதற்காக அந்த காதலிக்கக்கூடிய நேரத்தை தான் களவு என்கிறார்கள். அதிலும் ஒரு ஒழுக்கத்தை கடைபிடித்திருக்கிறார்கள். அதுதான் கள ஒழுக்கம் என்று சொல்வது. களவு அந்த இடத்துல என்ன பொருள்னா, தாய் தந்தையருக்கு தெரியாமல் திருமணம் செய்வதற்காக இருவரும் மனம் விட்டு பழகி காதலிப்பது என்பதுதான் இப்போது சொல்கிறோம் இல்லைங்களா. இதற்கு பெயர் தான் அப்பொழுது கள ஒழுக்கம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு பெற்றோர் சம்மதத்துடன் அவர்கள் திருமணம் செய்து கொள்ள முனைவார்கள். பெற்றோர் சம்மதிக்கவில்லை என்றால் அவர்கள் வேறு ஊருக்கு சென்று திருமணம் செய்து கொண்டு விடுவார்கள். இது இன்றும் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பழங்குடி மக்களிடையே இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இது உடனே வந்து ஓடி போயிட்டா அப்படின்னு இன்னைக்கு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா அது அன்று நேர்மறையான சொல்லாக பார்க்கப்பட்டிருக்கிறது. பிறகு சமாதானமாகி பெற்றோர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட திருமண முறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குளறுபடி, ஒருத்தர் ஒருத்தர் ஏமாற்றிக் கொள்வது, இது போன்ற முறைகேடுகள் எல்லாம் நடைபெற்ற காரணத்தினால்தான் அப்பொழுதுதான் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்திற்கு என்று ஒரு முறையை கொண்டு வருகிறார்கள் சான்றோர்கள், ஆன்றோர்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அவர்களைத்தான் ஐயர்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் இந்த பூசாரி ஐயர்கள் அல்ல, பிராமணர் அல்ல, நீங்கள் இப்போது இருக்கக்கூடிய இந்த புரோகிதர் அல்ல. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல சமூகத்தில் உயர்வான நிலையில் இருக்கக்கூடிய, உயர்வு என்றால் அறிவு உயர்வு நிலையில் இருக்கக்கூடிய, பண்பு நிலையில் இருக்கக்கூடிய ஆன்றோர் சான்றோர்களைத்தான் ஐயர் என்று அந்த குறளில் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. இனி திருமணத்திற்கு நம்ம ஒரு வரைமுறையை கொண்டு வருவோம், இப்படி தான் திருமணம் நடக்க வேண்டும் என்று கொண்டு வருவோம், கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வந்ததான் வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர் அதே போல் சுற்றம் சூழ உற்றார் உறவினர் எல்லாம் அழைத்து அவர்கள் ஒரு பொதுவான இடத்தில் நிச்சயதார்த்தம் செய்து அதன் பிறகு திருமணம் செய்து வைப்பது, ஊர் கூடி திருமணம் செய்து வைப்பது, அதுதான் இன்று வரை நம்மகிட்ட வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதனால தான் அந்த நிச்சய தாம்பூலம் மாற்றுதல் என்று சொல்லி அப்புறம் பத்திரிகை எழுதுவாங்க. இரண்டு குடும்பத்தாருக்கும் சம்மதம் தெரிவித்து என்னுடைய பெண்ணை இவருக்கும், அவர் அதே போல் அந்த மகனுடைய தரப்பில் பெற்றோர்களை என்னுடைய மகனை இவருக்கும் திருமணம் செய்து கொடுக்க சம்மதிக்கிறோம் என்று இப்பொழுதும் எழுதுவதெல்லாம் வழக்கம் இருக்கிறது பார்க்கலாம். அதற்கு பேர் நிச்சயதார்த்தம் என்று சொல்லக்கூடியது. அதன் பிறகு ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று அனைவரையும் பத்திரிகை கொடுத்து அழைத்து உற்றார் உறவினர் உறவுகள் அனைத்தையும் வந்து சாட்சியாக வைத்து அந்த திருமணம் நடத்தப்படுவது என்பதுதான் அடிப்படை. அதான் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோகிராஃப், வீடியோகிராஃப் என்று புகைப்பட ஆவணங்கள், வீடியோ ஆவண, காணொலி ஆவணங்கள் எல்லாம் தற்பொழுது திருமணத்திற்கு இருக்கிறதுன்னு பார்க்குறோம். இந்த முறை தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் மாற்றம் செய்யப்பட்ட முறை. அதில் நீங்கள் வந்து இடையில வந்து மீண்டும் இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள், தடிமனான நிலையில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் பல்வேறு காரணங்களால் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையில் குறிப்பாக சாதி அல்லது மதம் சார்ந்த வேறுபாடுகள் காரணமாக இந்த சச்சரவுகள் நடப்பதும், ஆண் பெண் அந்த திருமணத்தை அவர்கள் வந்து தவறாக பார்ப்பதும், அதுக்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர் சம்மதம் இல்லாமல் ஒருவருக்கொருவர் மீது மோதிக்கொள்வதுமான இதெல்லாம் இருக்கிறது என்றாலும் தமிழ் சமூகத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 14 கோடி தமிழர்கள் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதில் 1-2 குடும்பங்கள் எங்காவது இப்படி கருத்து வேறுபாடு அல்லது பூசல் காரணமாக ஏற்பட்டால் அது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் மீது சுமத்தக்கூடிய ஒரு போகிற போக்கில் சொல்லக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா பிறமொழியாளர்கள் தான் இப்படி நமக்கு சொல்கிறாங்க. பிறமொழியாளர்கள் தொடர்ந்து நீங்கள் என்ன சொல்லுவாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழர்களுக்கு ஒற்றுமை இல்லைங்க, நண்டு மாதிரிங்க, ஒரு தமிழர் ஏறினா இன்னொரு தமிழர் வந்து கீழே இழுப்பாங்க, அதே போல் தமிழர்கள் சாதி பார்ப்பாங்க என்பதாக தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மெஸ்மரைஸ் செய்வதைப் போல நம்முடைய சப்கான்ஷியஸில், நம்முடைய ஆழ் மனதில் வந்து தொடர்ந்து இவர்கள் வந்து பொது சொல்லாக, பொதுவான ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லி சொல்லி 60-70 ஆண்டு காலமாக தமிழர்கள் மத்தியில் எப்படிப்பட்ட ஒரு தவறான ஒரு பிம்பத்தை கட்டமைத்து வைத்திருக்கிறார்கள் பார்க்கிறோம். அப்படிலாம் கிடையாதுங்க. தமிழர்கள் யார் ஒற்றுமை இல்லைன்னு சொன்னாங்க? சல்லிக்கட்டு பிரச்சனை வந்தது, தமிழர்கள் ஒற்றுமை இல்லாமல் இருந்தாங்க. அந்த ஒரு நிகழ்வில் நம்ம பார்க்கலையா? ஆங்காங்கே இருப்பார்களே தவிர தமிழர்கள் என்று வந்துவிட்டால் அவர்கள் ஓர்மையோடு இருப்பார்கள். இந்த ஓர்மை வந்துவிடக்கூடாது, இந்த ஒற்றுமை வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் தமிழர்கள் வந்து ஒற்றுமை இல்லாதவங்க. தமிழை பாருங்க, அவன் வந்து சோம்பேறியாக இருப்பானுங்க. தமிழர் பாருங்க அப்படி குடிக்க அடிமையாயிட்டாங்க. தமிழர்கள் பாருங்க சினிமாவுக்கு அடிமையாயிட்டாங்க. தமிழர்கள் பாருங்க சாதி வேறுபாட்டோடு இருக்கிறாங்க. தமிழர்கள் நண்டு போலங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அப்படியே முன்னேறது பிடிக்காதுங்க என்று பொதுவான ஒரு ஸ்டேட்மெண்ட் போலவே தொடர்ந்து இதை சொல்லி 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 தமிழர்கள் மத்தியில் ஆழ் மனதில் பதிய வைக்கக்கூடிய ஒரு உளவியல் தாக்குதல் கடந்த 50 ஆண்டு காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 50-60 ஆண்டு காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி இதை வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் இயல்பாகவே நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாங்க, எங்கள் ஆள் யாருங்க, இப்படி தான் இருக்காங்க என்று பாதிக்கப்பட்ட ஒருத்தர் சொல்லுவான். இப்படி ஒவ்வொருத்தராக சொல்லிக்கொண்டே போய் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தமிழர்கள் மீதான பொது பிம்பமாக கட்டமைக்கப்பட்டது. இதுதான் இவர்கள் வந்து தொடர்ந்து தமிழ் சமூகத்தின் மீது, தமிழர்கள் மீது கட்டமைக்கக்கூடிய பொய்ப்பிம்பமாக இருக்கிறது. ஆமாங்க, அப்படிதாங்க அப்படிம்பாங்க. அப்புறம் நீங்கள் வந்து என்னதான் இருந்தாலும் பாருங்கள், அவங்க அப்படி இருக்காங்க என்று இப்படி பொதுவாக உங்களை வந்து பகைவை கொள்வதில்லை, உங்களை அவதூறாக பேசுவதில்லை, உங்களை வந்து திட்டுவதில்லை, மாறாக உங்களுக்கு சாதகமாக பேசுவதைப் போலவே உங்களில் யாருங்க இப்படி ஒற்றுமையாக இருக்காங்க சொல்லுங்கள் பார்க்கலாம், உங்களில் யாருங்க இப்படி இருக்காங்க என்று இப்படி தொடர்ந்து ஒரு பொது புத்தியில் வந்து ஒரு நச்சு விதையை ஆழமாக விதைத்து வைத்திருக்கிறார்கள் இந்த நம்மை ஆழத் துடிக்கிற பிறமொழியாளர்கள். எனவே இந்த ஒரு மாயை நாம் உடைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சமூக மக்களை நான்கே நான்கு மொத்த பிரிவுகளாக தான் பிரிச்சிருந்தாங்க. அந்தணன், அரசன், வணிகன், வேளாளன் என்று தான் பிரிச்சிருந்தாங்க. இதில் அந்தணன் என்பவன் கல்வியாளன். அவன் நீங்கள் குறிப்பதை போல் நீங்கள் ஐயர், அந்தணன் இதெல்லாம் நீங்கள் வந்து ஏதோ சாதிய பெயர் அல்ல, பிராமணிய பெயர் அல்ல, அது முழுக்க முழுக்க தமிழ் பெயர்கள். பிற்காலத்தில் அவர்கள் எடுத்து சூட்டிக் கொண்டார்கள் என்பதற்காக தமிழர்களுடைய அந்தணர்கள் வந்து பிராமணர்களாகிவிட முடியாது, வடவேத ஆரிய ஸ்மார்த்த ஆரியர்களாகியும் விட முடியாது. முதல்ல அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த வேறுபாட்டை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போது அந்தணன் என்பவன் கல்வியாளன், அதற்கு பிறகு வந்து மக்களை காக்கக்கூடியவன் அவனுக்கு பெயர் அரசன். பொருட்களை வந்து விற்பவன் வந்து வணிகன். இந்த பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடியவன் வேளாளன். இதுதான் நான்கு பிரிவுகள். இப்போ எடுத்துக்காட்டாக ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் அப்படிங்கிறவர் வந்து அவர் வந்து கல்வி கற்று ஒரு பள்ளிக்கூட ஆசிரியராக இருக்கிறார், அல்லது வந்து திண்ணை பள்ளிக்கூடத்துக்கு அன்றைக்கி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஆசிரியராக இருக்கிறார். அதே போல் கல்வியாளராக இருக்கிறார் என்றால், நம்முடைய இலக்கியங்கள் பற்றியெல்லாம் நல்ல அறிவு கொண்டிருக்கிறார் என்றால் அவருக்கு பெயர் அந்தணன்னு பெயர். அவரே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் வந்து அடுத்தது வந்து விவசாயத்துக்கு வேளாண்மைக்கு போயிட்டாருன்னா அவருக்கு பேர் வேளாளர்னு பெயர். அவரே நீங்கள் வந்து அரசனாகிவிட்டால் அரசன் என்று பெயர், அவரே வணிகனாகிவிட்டால் வணிகன் என்று பெயர். இந்த 4 பேரில் யார் வேணாலும் எப்படி வேணாலும் ஆகிக்கொள்ளலாம் அவருடைய தொழில் அடிப்படையில். இதுதான் தமிழருடைய முறையாக இருந்தது. ஆக இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் வந்து ஒற்றுமையாகவும் தமிழர்கள் ஓர்மையாகவும், அதே போல் தமிழர்கள் இன்னொன்று சொல்லுவாங்க, கவனித்து பார்த்துருக்கீங்களா? தமிழர்கள்லாம் பயங்கர உணர்ச்சி வசப்படுவாங்க, எப்போ எமோஷனல்பாங்க. ஆனால் உலகத்திலேயே தமிழர்கள் தான் இன்டலெக்சுவல்ஸ், not emotionals. அதே போல் இந்த பிறமொழியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து மேடைகளில் வந்து நரம்பு புடைக்க பேசுவாங்க, தமிழர்கள் உணர்ச்சி வசப்படுவாங்க, தமிழர்கள் வந்து அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து ஒற்றுமையில் உணர்ச்சி வசப்படுவாங்க, அவர்களை சாதி இருக்கிறது, அவர்களுக்கு வந்து ஒருத்தர் ஏறினா இன்னொருத்தர் பிடிக்காது, அவர்களுக்கு நண்டு போல் அவர்கள் இப்படியெல்லாம் பொதுவான ஒரு பொது புத்தியில் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த பொய்யான கட்டமைப்பை தமிழர்கள் மீது சுமத்தி கொண்டே இருக்கிறார்கள் உளவியல் ரீதியாக. உலகத்திலேயே தமிழர்கள் தான் எமோஷனல்ஸ் அல்ல இன்டலெக்சுவல்ஸ் என்பதற்கு தமிழருடைய அத்தனை இலக்கியங்களும் சான்றுகள். தமிழருடைய கலை சான்று, தமிழருடைய இலக்கியம் சான்று, தமிழருடைய பண்பாடு சான்று, தமிழருடைய கட்டுமானங்கள் சான்று, தமிழருடைய விளையாட்டுக்கள் சான்று, தமிழருடைய அறிவு சான்று. இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்டலெக்சுவல்ஸாக இருக்குமே தவிர எதுவுமே எமோஷனலாக இருக்காது. முதல்ல இந்த வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இவர்கள் வேண்டுமென்றே தமிழர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், எமோஷனல்ஸ் என்று பொய்யான கட்டமைப்பை தொடர்ந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் முதலில் வந்து நம்ம மன ஆழத்திலிருந்து அகற்ற வேண்டும். தமிழர்கள் அறிவார்ந்தவர்கள், உணர்வு பூர்வமானவர்கள். ஆனால் வெற்று உணர்ச்சி வசப்பட்டவர்கள் அல்ல, உணர்ச்சி வசப்படுபவர்கள் அல்ல. எப்பொழுதுமே அப்படி இருந்தது இல்லை. இது கடந்த காலத்தினுடைய நம்முடைய அத்தனை அறிவியலையும் எடுத்து பார்த்துட்டா தெரியும். எப்படா ஒரு எமோஷனல் ஆனவன் வந்து நீங்கள் சிற்பக்கலையை கட்டி சிற்பத்தை வந்து வடித்திருக்க முடியும்? எப்படி வெறுமனே உணர்ச்சி வசப்பட்டவன் வந்து பெருவுடையார் கோயிலை வந்து வடிவமைத்து கட்டியிருக்க முடியும்? எப்படி இப்படிப்பட்ட அறிவை வந்து உலக மக்களுக்கு கொடுத்திருக்க முடியும்? எப்படி வந்து வெற்று உணர்ச்சி வசப்பட்டவனாக இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு கல்லணையை கட்டியிருக்க முடியும்? முழுக்க முழுக்க அறிவார்ந்த சிந்தனை கொண்ட ஒரு தமிழ் சமூகம் இந்த 50-60 ஆண்டு காலமாக தொடர்ந்து இவர்கள் வந்து உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, இவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமை இல்லாதவங்க, இவங்க வந்து பார்த்திங்கன்னா சாதிய வேறுபாடு கொண்டவங்க. இப்படி தொடர்ந்து ஒரு பொய்ப்பிம்பத்தை இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மனியில் வந்து ஒரு கெப்பல்ஸ்னு ஒருத்தர் இருந்தார். இங்கே வந்து கோயபல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த கெப்பல்ஸோட வேலை என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இப்படி பொய் பேசுவது. பொது இடங்களில் மக்கள்கிட்ட போய் அமர்ந்துட்டு, ஆமாமாங்க என்ன இருந்தாலும் அந்த இவர் வந்து இந்த மக்களை வந்து இப்படி கொன்றிருக்கக்கூடாது அப்படின்னு ஒருத்தன் பேசுவான். உடனே அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா அப்படின்னு கத்தி பேசுவான். இப்படி வந்து தொடர்ந்து எல்லா இடங்களிலும் 4 பேர் காதில் படுற மாதிரியே பொய்யை பேசிக்கொண்டே போவார்கள். அப்படித்தான் இங்கே தமிழர்கள் மீது இந்த பிறமொழியாளர்கள் இது போன்ற பொய்யான கட்டமைப்பை, பொய்யான பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டே இருக்கிறார்கள் உளவியல் ரீதியாக. முதலில் இதிலிருந்து தமிழர்கள் வெளிவர வேண்டும். இதை தமிழர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் வெற்று உணர்ச்சிக்கு ஆட்பட்டவர்கள் அல்ல, உணர்வு பூர்வமானவர்கள். அதே போல அதையெல்லாம் விட மிக அறிவுபூர்வமானவர்கள், அறிவார்ந்தவர்கள், சான்றோர்களையும் ஆன்றோர்களையும் இந்த உலகத்திற்கு தந்தவர்கள். திருக்குறளை விட, தொல்காப்பியத்தை விட, நாலடியாரை விட நீங்கள் வந்து இந்த அறிவியல் சான்றுகள் கொண்ட பல்வேறு வானியல் அறிவு நூல்களை விட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் வேறு எந்த மொழியில் இப்படிப்பட்ட அறிவு இருக்குது? எப்போ எந்த மொழியில் இப்படிப்பட்ட மன்னர்கள் அரசர்கள் அறத்தோடு வாழ்ந்திருக்கிறாங்க? அப்போ இவர்களை பார்த்து நீங்கள் சாதியை பிரிந்து நிற்கிறார்கள், உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, ஒற்றுமை இல்லாதவங்க, இப்படி வந்து சோம்பேறிகள் என்பதாக பொய்யான தொடர்ந்து கட்டமைப்பை வந்து உளவியல் ரீதியாக கொடுத்து ஒரு தாழ்வு மனப்பான்மையை தமிழர்கள் மீது சுமத்திக் கொண்டே இருக்கிறார்கள் இந்த சூழ்ச்சிக்காரர்கள். இதிலிருந்து தமிழர்கள் விடுபட வேண்டும். எனவே தமிழர்களிடையே சாதி ஏற்றத்தாழ்வு என்பது எப்போதும் இருந்ததில்லை. இதைத்தான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளற்பெருமானார் கூறுகிறார், சாதியும் மதமும் சமயமும் பொய்யென்று ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி என்றார். சாதி மதம் சமயம் பொய்ன்னு கடவுளே சொல்லிட்டாண்டான்றார். உலகத்தில் இறைவனே சொல்லிவிட்டான் என்று சொன்ன ஒரே ஞானி அவர்தான். இறைவருக்கும் சாதி சமயத்திற்கும் மதத்திற்கும் தொடர்பே கிடையாது என்பது ஓஷோ போன்ற மிகச்சிறந்த ஞானிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே தமிழர்கள் மீது இப்படி சுமத்தப்படக்கூடிய பொய்யான குற்றச்சாட்டுகளை முதலில் தமிழர்கள் தங்கள் மனதிலிருந்து அகற்ற வேண்டும். இனிமேல் பிறமொழியாளர்களாக இருக்கக்கூடிய இந்த சூழ்ச்சிக்காரர்கள் நம் மீது இப்படிப்பட்ட உளவியல் தாக்குதலை நடத்துவதை நாம் அனுமதிக்கக்கூடாது. தமிழர்கள் அறிவார்ந்தவர்கள், தமிழர்கள் ஒற்றுமையானவர்கள், உலகத்திற்கே ஒற்றுமையை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லக்கூடியவர்கள், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லக்கூடியவர்கள். இவர்கள் எப்படி ஒற்றுமை இல்லாமல் போவார்கள், ஓர்மை இல்லாமல் போவார்கள்? எப்படி இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மீது அன்பு செலுத்தாமல் இருப்பார்கள்? தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சாதி மத சமயமற்ற ஒரு சிவன் சீவ வழிபாடுதான் உலகத்தின் எல்லா நாடுகளுக்கும் பொருத்தமான வழிபாடு என்று சொல்லக்கூடிய தமிழர்களை பார்த்து இவர்கள் அவர்கள் தாழ்வு மனப்பான்மை ஏற்படும் வகையில் இப்படி பொய்யான கட்டமைப்பை தொடர்ந்து சூழ்ச்சிக்காரர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும். எனவே சாதி மற்றும் மதம் சமயம் ஆகியவற்றுக்கு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளற்பெருமானார் கூறக்கூடிய தீர்வு, அதேபோல் நமக்கு சான்றோர்கள் ஆன்றோர்கள் செல்லக்கூடிய தீர்வு சாதியும் மதமும் சமயமும் பொய் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்தாலே அடுத்த நொடியிலேயே இந்த சாதி மத சமய ஏற்றத்தாழ்வுகள் முற்றாக நம்மை விட்டு அகன்று போய்விடும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.